அட என்னப்பா சொல்றீங்க, மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இவர் ரொம்ப நல்லா தானே விளையாடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டியாளர் தான் ரொம்பவே கம்மியான வாக்குகளை வாங்கியிருக்காரு. எஸ், அவர் வேற யாரும் இல்ல, Bigg Boss Season 8ல இப்போ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா வந்து உள்ள விளையாடிட்டு இருக்கக்கூடிய சிவகுமார் அவர்கள். மற்ற சீசன்ல இருந்து இந்த சீசன் ரொம்பவே வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் குட்டி குட்டி டிஃப்ரெண்டான டாஸ்க் அண்ட் போட்டியாளர்களுடைய அணுகுமுறை தான். நாளுக்கு நாள் இந்த Bigg Boss Season 8 ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இன்னொரு பக்கம் அடுத்ததா யாரு எலிமினேட் ஆவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புனே சொல்லலாம். அந்த வகையில இந்த வாரத்துல ரொம்ப கம்மியான ஓட்டுகள் வாங்கியிருக்கிறது வைல்ட் கார்டுல வந்திருக்கக்கூடிய சிவகுமார் அவர்கள். சரிமா, ஆனா கேம்ல இவர் விளையாடி அந்த நாமினி பாச பசங்க எல்லாருமே இவருக்கு தானே கொடுத்திருக்காங்க, அப்புறம் எப்படி இவர் போவாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதன் காரணமா வேற வழி இல்லாம அடுத்ததா கம்மி ஓட்டுல இருக்கக்கூடிய சாச்சனா தான் இந்த வாரம் அதனால இந்த வாரம் வெளியில போக போறது சாச்சனா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்பாடா, ஜஸ்ட் மிஸ்ல தலைவன் உள்ள இருக்காரே அப்படிங்கிற மாதிரி தான் சிவகுமார் அவருடைய ரசிகர்களுக்கு ஃபீல் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரம் எப்படியோ எல்லாரும் ஒண்ணு மண்ணா குத்தி ராணுவ பெரிய ஆளா ஆக்கிட்டாங்க. வேற வழி இல்லாம அவருக்குமே பயங்கரமான பாசிட்டிவான கமெண்ட்ஸ், சப்போர்ட்ஸ் எல்லாமுமே இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை திரும்பவும் வந்த சாச்சனா அந்த பாசிட்டிவ் நோட்டோட திரும்பவும் கேம் பிளே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த நிலைமை வர வேண்டியதா இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வரக்கூடிய எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.